இது வந்து நல்லாவே வந்து இதாகிடுச்சு. அதனால் நான் வந்து இதில் எதுவுமே எடுக்கலை. ரெண்டாவது ஃபஸ்ட்டு இந்த வெண்ணெய் வந்து உருகிற வரை என்ன செய்யணும்னா நம்ம வந்து தீயை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டில் உள்ள கசடையும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதிலிருந்தும் கொஞ்சம் வெண்ணெய் வரும். எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சுருக்கேன். இதை பார்த்துட்டு வந்து நெய்யின்னு நினச்சிடக்கூடாது, இது ஃபுல்லாகவே வெண்ணெய். சரியா? வெண்ணெய் கட்டிம்பாங்கள்ல, அந்த மாதிரி வெண்ணெய் கட்டி இது. இதை வந்து நம்ம இப்போது உருக்க போகிறோம். கொஞ்சம் என்ன செஞ்சிடணும், தீ வந்து அந்த இது நல்லா ஃபுல்லாக உருகி வந்தோடனே தீயை வந்து சிம்மில் வச்சு குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஆகும் வெண்ணெய் வரதுக்கு. ஓகேவா? ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சோம்னா இந்த அடி பிடிச்சிக்கிட்டு இதாகும். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக என்ன செஞ்சிடும், நல்லா உருகி வந்துட்டுன்னு வைங்களேன். நமக்கு எப்படியும் இது வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், கூடயே ஆகும். ரெடி ஆனோடனே நான் உங்களுக்கு மற்ற வீடியோவை காட்டுறேன். ஓகேவா? நெய் காய்ச்சும்போது ரொம்ப கவனமாக காய்க்கணும். ஏன்னா டக்குன்னு பொங்கி சிந்திரும். ஸோ பெரிய பாத்திரம் நம்ம யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. நான் சின்ன பாத்திரம் தான் யூஸ் பண்ணேன். அதனால் இது பொங்கி வரும்போது நம்ம என்ன செஞ்சிடணும், டக்குன்னு சிம்மில் வச்சுக்கிடணும். அப்படின்னா தான் நல்லபடியாக நமக்கு காஞ்சி வரும். நெய் வரும்போது பாருங்கள், ஒரு மணம் மணக்கும் பாருங்களேன், தெருவே மணக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம நல்லா காஞ்சி வந்துட்டுனா நமக்கு தெரியும், லாஸ்ட்டாக இந்த அசடெல்லாம் கீழே தங்கி எண்ணெய் மாதிரி நிற்கும். இது வந்து நீங்கள் நெய் நினச்சிடக்கூடாது, இது நெய் கிடையாது. இது என்ன செய்யும், இது காஞ்சி ஆயில் மாதிரி வரும். வந்ததுக்கப்புறம்தான் நம்ம என்ன செய்யணும்னா கருவேப்பிலையை போட்டு இறக்கணும். சரியா? எதுக்கு இப்படி கிண்டி விட்டுட்டே இருக்கேன்னா கொஞ்சம் அடி பிடிக்காது, அந்த ஒரு காரணமும். ரெண்டாவது டக்குன்னு பொங்கியும் கொட்டாது. நீங்கள் இந்த அசடெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். நமக்கு என்ன செய்யும்னா அது அப்படியே கீழே தங்கிக்கும் அந்த எண்ணெய் வரும்போது. சரியா? பார்த்தீங்களா எப்படி பொங்குதுன்னு. இப்போ நம்ம என்ன செய்யணும், சிம்மில் வச்சுக்கிடணும்.
சிம்மில் வச்சுட்டு என்ன செய்யணும், ஆமாம், நல்லா கொதிக்கணும். கொதித்து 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 ஆயிலாக மாறணும். ஒரு சிலர் வந்து இதிலே வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா, ஐயோ வராது போலே அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க. இது டைம் ரொம்ப எடுக்கும். சரியா? நெய் காய்க்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, டைம் எடுக்கும். இது அப்படியே என்ன செஞ்சிடும், இதாயிரும். ஓகேவா? இது இருக்கட்டும், நம்ம அடுத்து வேலைகளை பார்ப்போம்.